நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 16, 2025 கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்ப ராசிக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல பலன் நடக்க போகுது. சரிங்களா? 8ஆம் இடத்தை உச்ச சுக்கிரன் பார்க்குறதும் சனி பகவான் பார்க்குறதும் சில பேருக்கு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுடைய 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து வருமான ஸ்தானத்தில் இருக்கிறது தாயாராலும் குறிப்பாக தந்தை இருவராலுமே உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், சொத்து சுகங்கள் அமையும். தந்தை தாயோடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய சொத்து சுகங்களை உங்களால் அனுபவிக்க முடியும். இது வரைக்கும் வம்பு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் சொத்து பிரச்சனைகள் போயிருந்தாலும் கூட பாகப்பிரிவினை சரியாக அமைஞ்சு உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம்லாம் ஏற்படுது. சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் சகோதர சகோதரிகளை குறிக்கும், குறிப்பாக பெண் கிரகங்களை குறிக்கும். அவங்கள் மூலமான சொத்து பிரச்சனைகளை உங்களுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் கூட நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இன்னைக்கு இருக்குது. தாராளமாக தைரியமாக நீங்கள் அவங்ககிட்ட சமாதான பேச்சு மூலமாக பேசி இதுவரை இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நீங்கள் இருக்க முடியும். கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போன பிரச்சனைகளை கூட இன்னைக்கு தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கி வேலை செய்யும். 3ஆம் இடத்துல ஒரு கிரகமானது, அதாவது சூரிய பகவான் உச்சமடைந்து புதனோடு சேர்ந்து இருக்கிறனால அரசாங்க அரசியல் ரீதியான வெற்றிகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. கும்பத்துக்கு ஆரோக்கியமும் மேம்படும். சரிங்களா? வருமானம் வரும், மன மகிழ்ச்சி வரும், குடும்பத்தில் சந்தோஷம் வரப்போகுது. அதனால் தொடர்ந்து நீடித்து உழைத்து கொண்டே இருங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டமான காலகட்டம் உங்களை உயர்வான இடத்துக்கு கொண்டு போய் வைக்கும். சரிங்களா? தேர் மெதுவாக தான் போகும், ஆனால் கடைசியில் ஒரு நிலையில் நிற்கும் அப்படிங்கிறது உறுதி. நன்றி.